ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோன் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுமே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துருங்க. இது வந்து 9 லட்சம் வரைக்கும் வந்து நீங்கள் லோன் எடுத்துக்க முடியும் 5000லேருந்து. இப்போது அந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ணிவிட்டு அப்ளை நோ, உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அப்ளை நோங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டில் இருக்கிற மாதிரி நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய மந்த்லி இன்கம், நெக்ஸ்ட்டு உங்களுடைய அக்குபேஷன் டைப், சேலரிடா செல்ஃப் எம்ப்ளாய்டா, அதே மாதிரி பேமெண்ட் எப்படி வருது உங்களுக்கு, இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ப்ரொசீட் அதை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து ப்ராசஸ் ஆகும். உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிவ்யூ ஆகும் எவ்வளோ லோன் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15,000 வந்து லோன் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த லோன் வேணும்னா வியூ ஆஃபர் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு பொதுவாகவே 36% பைசா வந்து போட்டிருக்காங்க 15,000க்கு. அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் 5 மாதத்தில் வந்து கட்டிக்கலாம், 4 மாதத்தில் கட்டிக்கலாம், 3 மாதத்தில் வந்து கட்டிக்கலாம். 5 மாதத்தில் கட்டினா மாதம் 3275 ரூபா வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இதில் டீட்டெயில்ஸ் இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா எவ்வளோ ப்ராசஸிங் ஃபீஸு, எவ்வளோ நமக்கு டிஸ்பர்சல் ஆகுது அமௌண்ட்டு, இது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். நெட்டு டிஸ்பர்சல் அமௌண்ட்டு 13,761. இது பார்த்தீங்கன்னா 5 மந்த்ஸுக்கு 1239 GST, மாதம் 3275, கிட்டத்தட்ட 5 மாதம் வந்து கட்டணும். மொத்தமாக 16,375 ரூபா வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும் இந்த ஆப்ஷனில். அடுத்தது பார்த்திங்கன்னா 4 மந்த்ஸ். இதில் பார்த்திங்கன்னா மாதம் 4035 ரூபா வந்து கட்டணும். 1227 ரூபா வந்து ப்ராசஸிங் ஃபீஸு, 13,773 ரூபா டிஸ்பர்சல் ஆகும். 4 மாதம் 16,140 ரூபா வந்து நெட் அமௌண்ட் வந்து கட்டணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு 5303, மாதம் 3 மாதத்துக்கு வந்து கட்டணும். 998 ரூபா வந்து ப்ராசஸிங் ஃபீஸு, 14,002 ரூபா வந்து நெட்டு டிஸ்பர்சல் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இஎம்ஐ அமௌண்ட் 5303, 3 மந்த்ஸு டோட்டல் 15,909. மந்த்தை பொறுத்து மாறுபடுது இஎம்ஐ, அதாவது கட்டுற தொகை. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வந்து வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது, 3 மாதமோ 4 மாதமோ 5 மாதமோ, ஸோ எதுனாலுமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோன் ஓகே பண்ணிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5000லேருந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து 15,000 வரை வந்து கிரெடிட் லிமிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. மேலே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சப்மிட் வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கேஒய்சின்னு இருக்கும். அதை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டப் ஆட்டோ பே, இதை பார்த்தீங்கன்னா ஆட்டோ பே ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே.